அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு விபரீத கிரக சேர்க்கையாகவும் களத்தில் இறங்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்ப போகிறாருங்க. செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்பக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பும் உங்கள் விதி மாறக்கூடிய தருணமாகவும் எந்தெந்த விஷயங்கள்ல அமைய போகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார் என்பதை பார்க்கலாம். சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவது முதன்மையான அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் ஜென்மராசியை விட்டு ராசியின் அதிபதியான சனி விலகி இருப்பதும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகி மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. பொதுவாக குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் தான் குரு. ஏனென்றால் சனி சுக்கிரன் உட்பட சில கிரக நிலைகளால் திடீர் அதிர்ஷ்டம் கிடைத்தாலும் திடீரென பல சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு அபசு கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஏற்படுகிறது. ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் அவர் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் கூட நல்ல பலனை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவரிடம் இருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு ஏற்படுமே தவிர முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களிலே முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக குரு பார்க்கப்படுகிறாருங்க. மற்ற கிரகத்தின் பெயர்ச்சியை விட குரு பெயர்ச்சி உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தற்போது செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுவது சில தடைகளை ஏற்படுத்தினாலும் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாகவும் அது மட்டுமல்லாது ஆட்சி வீட்டை நோக்கி வக்ரகதியில் நகர்வதாலும் மிக சிறந்த பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனித்து இருப்பதை விட மற்ற கிரகநிலையுடன் சேர்ந்து சஞ்சரிக்கும் போது மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. விபரீத சேர்க்கையாக பார்க்கப்படுவது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகுவுடன் மேசராசியில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கும் போது இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஆனால் இந்த இணைவானது இந்த வக்ர காலகட்டம் முழுவதும் நீடிக்கவில்லை. ஏனென்றால் ஒரே மாதத்தில் ராகு குருவை விட்டு விலகி செல்கிறாருங்க. குருவை விட்டு விலகி சென்று குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்கிறார். இது ஒரு விபரீதமான கிரகநிலை அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு களத்தில் இறங்கியிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பையும் உங்களுடைய விதியை மாற்றுவதற்கான யோகத்தையும் குரு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது மேசராசியில் சஞ்சரிக்கும் போது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய் அவரது நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். செவ்வாயின் ஆட்சி வீட்டில் வக்ர பெறுவதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை, நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த தருணத்தில் குரு பகவான் மிக வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுவது ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று. இந்த இடங்கள்ல நிறைந்த பலன்கள் அதீதமாக கிடைக்கும். வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் சற்று கவனம் தேவைப்பட்டாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. வக்ரகதியில் திரும்பும் போது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல இருக்கக்கூடிய ராசிக்கும் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிக்கும் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சிரமங்கள் பல குறைந்து நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க குரு பகவான். குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது இந்த தருணத்துல சனியும் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே சிரமம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் செப்டம்பர் பனிரெண்டு முதல் பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பு, அதாவது பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றமும் வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் குரு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எப்பேற்பட்ட சிரமத்தை சந்தித்து வந்து இந்த குரு பெயர்ச்சியிலாது நமக்கு நல்லதொரு மாற்றம் நடந்து விடாதா, வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து விட மாட்டோமா என்று காத்திரு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க குரு. உங்கள் விதி மாறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குரு பகவான் சகாயஸ்தானத்தில் வக்ரம் பெறுவதால் குடும்ப ரீதியான விஷயங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பல்வேறு விதமான குழப்பமான சூழ்நிலைகள் அனைத்தும் விலகி நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் சீராக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுங்க. படிப்படியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நிதி சார்ந்த விஷயங்கள்ல நெருக்கடியும் கடன் தொல்லையும் அதிகமாக சந்தித்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு அவற்றில் நல்லதொரு மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. குரு பகவானுடைய இந்த சஞ்சார அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக அமைகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட இனிமையான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். திருமண முயற்சிகளில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகுகிறது. அலுவலக பொறுப்புகள் காரணமாக அலைச்சலை சந்தித்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு அந்த அலைச்சல் குறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மீண்டும் அலுவலக சூழ்நிலையில நீங்கள் விரும்பியபடியே மிக சிறப்பான இனிமையான மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனி பகவானும் வக்ரகதியில் இருக்கிறார். குருவும் வக்ரகதியில் திரும்புவது ரெட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மற்ற துறைகளில் இருப்பவர்களை விட கும்பராசிக்காரர்களுக்கு பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பும் உங்களுடைய விதி மாறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. கடன்களை அடைத்து பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மற்ற ராசிக்காரர்களை விட மிக அதீதமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி கிடைக்கக்கூடிய தருணமாகவும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது. உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சொந்த தயாரிப்பில் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஈடுபடும் போது மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் பல பின்னடைவுகளை சந்தித்த நிலை மாறும், முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. கட்சியில மக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்து உங்களுக்கு வலுவான ஒரு சூழ்நிலை அமைவதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பின்னடைவு எதுவும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பழைய கடன்களை அடைத்து நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். கால்நடை வளர்ப்பும் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாகவும் பல்வேறு விதமான விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் வலம் வந்த சனி பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகி இருப்பதால் வீண் கவலைகள், மனக்கவலைகள் குறையும். உடல் சார்ந்த தொல்லைகளும் குறையும். பெண்மணிகளுக்கு குடும்ப ரீதியாக சந்தித்து வந்த பிரச்சனையும் தொழில் வியாபார ரீதியாக சந்தித்து வந்த சிரமங்களும் குறைந்து நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிறைந்த ஒரு பலனை பெறுவதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது விநாயகர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த பலன் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.